ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு தெரியுதா? இதான் பருத்தி கொட்டை. இந்த பருத்தி கொட்டையில் நம்ம எப்படி காஃபி போடுறதுன்னு பார்க்கலாம். இதை நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ நான் இதை வந்து நசுக்கி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா நசிஞ்சிருச்சு. இந்த இப்போ அதை அரைச்சி இதில் உள்ள பாலை வெளியே எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா ஃபுல்லாக அரைச்சாச்சு. இப்போ இதை பாலை அரிச்சு எடுத்துக்கலாம். மிளகு, ஏலக்காய் இந்த மூணுத்தையும் திரிச்சிக்கிறேன். இப்போது இது ஒரு அரிச்சதை இந்த ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கணும். இது கூட போடுறதுக்கு திரித்து வச்சுருந்தோம்ல மிளகு, சுக்கு, ஏலக்காய், இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை இதில் தட்டணும். இதெல்லாம் போட்டாச்சு. மிளகு, சுக்கு, ஏலக்காய் இந்த மூணு ஊற்றி திரிச்ச பவுட்ரு போட்டாச்சு. இப்போ இதை நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம மண்டவெல்லம் போட்டுக்கலாம். இப்போ இதில் மண்டவெல்லம் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா கிண்டிக்கலாம். நல்ல ஸ்மெல் செம்மையாக இருக்குது. அவ்வளோதான். இதில் தேங்காய் பூ போட்டு ரெடி ஆயிடுச்சு.